அல்லும் பகலும் ஆண்டவனே துணை என்று வாழும் ரிஷபராசிக்கு வணக்கங்க. ஒரு மனுஷன் வாழணும்னா அவனுக்கு நாக்கு சுத்தம் இருக்கணும், வாக்கு தான் வாழ்க்கை. இந்த கூற்றுப்படி எடுத்த காரியங்களையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற உசுரையும் கொடுக்க தயங்காத ரிஷபராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உழைப்பு தனக்கு பயன்படுதோ இல்லையோ, தன்னுடைய உழைப்பை மற்றவங்களுக்காக பயன்படுத்துறது ரிஷபந்தான். தன்னுடைய உழைப்பால மற்றவங்களை வாழ வைக்க கூடியவங்க. யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் சரி அதன்படி நடந்துப்பாங்க. அதே போல மற்றவங்களும் நடந்துக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரிஷபத்திற்கு உண்டு. அப்படி அவங்க சொல்படி நடந்துக்கலனா கோபம் வரும். ஏன்னா இவங்க தன்மானம் மிக்கவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி மற்றவங்களுடைய மனசு புண்படாதபடி பேசுவதில் வல்லவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குணநலம் இருந்தா நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறத விட இந்த மாதிரி குணநலன்களால மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. யார் ஒருத்தவங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா? இன்னைக்கு நல்லதுன்னு போனா என்ன வருது? கெட்டதுதான் வருது இல்லைங்களா? ரிஷபத்திற்கு அப்படிதான் இப்ப வரைக்கும் வாழ்க்கை இருக்கு. உங்களை குறை சொல்லாத ஒரு வாயை சொல்ல முடியுமா? உங்களை ஒதுக்கி வைக்காத ஒரு உறவை சொல்ல முடியுமா? அசிங்கப்படுத்தாத அவமானப்படுத்தாத ஏதாவது ஒரு ஆளை உங்களால கை காட்ட முடியுமா? அப்படி இருந்தாலும் இது நாள் வரைக்கும் எல்லாரையுமே இழுத்து பிடிச்சு அரவணைச்சு ஆதரவு கொடுத்து வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய கஷ்ட காலத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய ரிஷபத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியினால ராஜாதி ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராஜ வாழ்க்கை, மகா பொற்காலம், இது எல்லாமே ரிஷபத்திற்கு கிடைக்க போகுது. இதன் காரணமா சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டக்கார ராசிகளாக நீங்க வலம் வர போறீங்க. நிதி ரீதியா, வணிகம் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே வெற்றியாளர்களா வலம் வர போறீங்க. இப்ப என்ன பண்றாரு சனீஸ்வர பகவான்? மீன ராசியில பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியிலேயே வக்ர கதிக்கு மாற போறார். வக்ரம்னா என்ன? முன்னோக்கி நகரக்கூடிய சனீஸ்வர பகவான் பின்னாடி நோக்கி நகரக்கூடிய நிலைதாங்க வக்ர கதின்னு சொல்லுவோம். சோ அடுத்து 138 நாட்கள் சனீஸ்வர பகவான் மீன ராசியில வக்ர நிலையில தான் பயணிக்க போறார். அடுத்து வரக்கூடிய நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இவர் இப்படி பயணம் பண்ணி அதுக்கப்புறம் மீன ராசிக்கு நேரடியா திரும்ப போறார். இந்த சனீஸ்வர பகவானுடைய இயக்கத்தின் காரணமா, மாற்றத்தின் காரணமா பல ராசிகளுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுது. அதுலயும் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் நிலைக்க போகுது. எப்படின்னா பயணங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும், நிதி நிலை வலுவா இருக்கும், பண வரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் கிடைக்கும், வணிக ரீதியா உங்களுடைய நிலைமைங்கிறது வலுவா இருக்க போகுது.
எல்லாத்துக்கும் மேல நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து முடியும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம திணறி நிப்பாங்க, இல்ல விலகி ஓடுவாங்க. புரியுதுங்களா? அதுவும் ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும். உயர் அதிகாரிகள் கிட்ட உத்தியோக பணிகள்ல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உதவி கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும், கல்வியில வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் வாழ்க்கை சீரும் சிறப்புமா மாத்திக்க போறீங்க. தொழில் ரீதியாவுமே நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும், மரியாதை அதிகரிக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசியினால அடுத்து 138 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணாத உயர்வை பார்க்க போறீங்க. அதாவது தறிக்கெட்டு ஓடக்கூடிய வண்டி வாகனம் மாதிரி வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதை சரி செய்யக்கூடிய வகையில சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்து நிறுத்த போறார். சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமா இருக்க போகுது. முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை கூட இப்ப முடிச்சு காட்ட போறீங்க. பல சாதகமான நிலைகள் வரப்போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புடைய நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே போல நீங்க விருப்பப்பட்ட வீட்டிற்கு குடி போவீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. உடல் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்க போகுது. அனைத்து செயல்களையுமே பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செய்து முடிக்க போறீங்க. உங்களுடைய ஆலோசனைங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், மற்றவங்களுக்கு மிகவும் பயன்படும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு, உடல் பொலிவடையும். இதோட உங்களை ஏமாத்தணும்னு நினைச்ச நண்பர்களா இருக்கட்டும், உறவுக்காரங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பாசா உங்ககிட்ட பழிக்காது. ஏமாத்த நினைச்சவங்க எல்லாம் ஏமாந்துருவாங்க, எல்லாம் ஒளிஞ்சு போக போறாங்க. சிரமம் பார்க்காம சீரும் சிறப்புமா வருமானத்தை பெருக்க போறீங்க. சுப காரியங்கள் குடும்பத்துல அதிகமா நடக்க போகுது. குழந்தைகள் எல்லாம் ஒரு சிலர் வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்க போறீங்க. உங்களுடைய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுது. சொல்ல போனா ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. அதே போல தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ என்ன தொழில் செய்தாலும் சரிமா, நான் பால் வியாபாரம் பண்றேன், காய் வியாபாரம் பண்றேன், அதுவும் தொழில் தாங்க. எந்த தொழில் செய்தாலும் சரி, 100 ரூபாய் வருமானம் வரக்கூடிய தொழிலா இருக்கட்டும், இல்ல 100 கோடி வரக்கூடிய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாக போகுது. அதே போல கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கடனை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகள்ல ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே ஒளிஞ்சு போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிங்க உடனே ஏத்துப்பாங்க, அதை செஞ்சும் கொடுப்பாங்க. அலுவலகத்துல அனுகூலமான சூழ்நிலை இருக்கு.
கூட வேலை பார்க்குறவங்க நட்பா இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த இடையூறுகள் எல்லாமே விலகி போகுது. அப்படியே ஒரு இடையூறு வந்தாலும் அதை பெருசா பொருட்படுத்தாம தீர்க்கமா செயல்பட போறீங்க. பண வரவுல இருந்த சிறு தடைகள் கூட மறைந்து போகுது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலையில உங்களுடைய திறன்கிறது பளிச்சிட போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கலையுமே சிறப்பா இருக்க போகுது. இதுவே மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறீங்களா, ஒரு சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவா இருக்கீங்களா, ஏதாவது ஒரு துறைகள்ல இருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய வேலையில நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இதோட திறமையா செயல்பட்டு வியாபாரத்திலையும் சரி பணி இடங்களிலும் சரி கௌரவம் அந்தஸ்து உயரப்போகுது. அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட ஆதரவு பெருகி நிக்குது. எதிரிகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறையுது. கண் முழிச்ச மாதிரி தீர்க்கமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. கட்சி தலைமை கிட்ட நல்ல பேரை காப்பாத்துவீங்க. உங்களை பத்தின சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்க கடினமா உழைச்சு உங்க துறைகள்ல வெற்றி வாகை சூட போறீங்க. குறிப்பிட்ட வேலையை குறித்த காலத்துக்குள்ள முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏத்துப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா பெயரும் புகழும் வர வரதான் நம்ம கவனமா இருக்கணும். அதே போல சக கலைஞர்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் சரி அதை பேசுறதுக்கு முன்னாடியும் சரி நல்லா யோசிச்சு செயல்படணும். நல்லா யோசிச்சு தான் வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதே போல கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். யார்கிட்டையுமே மனம் திறந்து பேசாதீங்க. குடும்ப உறவுகளா கூட இருக்கட்டும், உங்களுடைய கடமையை மட்டும் சரிவர செஞ்சுட்டீங்கன்னா போதும், வெற்றிகள் தொடரும். பொன் பொருள் சேரும். உங்க பேர்ல சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அடுத்து மாணவ மணிகள் கடுமையா உழைச்சு படிக்கிறதுனால நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலர் வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மனசுல இருந்த குழப்பங்கள் இருந்து விடுபட போறீங்க. தீய நண்பர்களுடைய நட்பை துண்டிக்க போறீங்க. சாதிச்சு காட்ட போறீங்க. சோ இதுவரைக்கும் பார்த்தது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சிங்கிறது எந்த மாதிரி பொது பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதை தாண்டி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய 15 பலன்களை லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. இவரால இனி உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதுவும் ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்ல, பலவிதமான கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் பார்த்திருப்பீங்க. அந்த நிலை மாறுது. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போகுது. இரண்டாவது விஷயம், சமுதாயத்துல பெரிய விஐபினுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலம் பல ஆதாயங்களுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சொல்ல போனா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை ஆனந்தத்துல ஆழ்த்த போகுதுங்க.
விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். மூணாவது விஷயம், குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்ப நிலை மாறுது. வீட்டுல குதூகலம் நிறைந்திருக்க போகுது. அதே போல ரொம்ப நாளா திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்ல, குழந்தை பேருக்கு வாய்ப்பே இல்லையேன்னு வருத்தப்பட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல ரிஷபராசிக்காரங்க வயதானவர்களா இருக்கீங்க, பெற்றோர்களா இருக்கீங்க, உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஊரே மெச்சும்படி திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க. அதே போல நீங்க திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல உங்க மகனுக்கோ மகளுக்கோ அயல் நாட்டுல உயர்கல்வி அமையும், வேலை கிடைக்கும். அடுத்ததா நான்காவது, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவுக்கு குறைவே இருக்காது. நீங்க பழைய கடன் பிரச்சனையை தீர்க்க புது வழி பிறக்கும். இருந்தாலும் என்னதான் நம்ம கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்ப செலவுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சேமிக்க பாருங்க. இந்த சேமிப்பு தான் பின்னாடி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடுத்து ஐந்தாவது விஷயம், இந்த பேச்சுங்கிறது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில நேரங்கள்ல முன்கோபம், டென்ஷனை கொடுப்பாரு. ஆனா அது நிரந்தரமா இருக்காது, மறைஞ்சிரும். அதே போல ஆரோக்கியத்துல செரிமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி தைரியமாக செயல்பட வைத்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வைக்கிறார். அடுத்தது ஆறாவது, பிள்ளைகளுடைய போக்குல கவனம் செலுத்துங்க. சில நாட்கள்ல தூக்கம் கெடும். அதே போல பூர்வீக சொத்து பராமரிப்புகளுக்கு செலவுகள் அதிகமாகும். அது பெருசா உங்களுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அடுத்து ஏழாவது, வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ இல்ல சாலை கடக்கிறப்போ கவனம் தேவை. அடுத்ததா சிலருக்கு அயல் நாட்டு பயணம் சாதகமாக அமையும். எட்டாவது, பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம் என்னன்னாக்கா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதிப்பு தான் கொடுப்பாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர் பெரிய கெடுதலை எப்பவுமே கொடுக்க மாட்டார். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைப்பார், அனுபவத்தை கொடுப்பார், அனைத்து நன்மைகளையுமே உண்டாக போகுதுங்க. இனி சனியை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்ல இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல அடுத்த 138 நாட்கள் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுக்க போறார். இதோட ஆரோக்கியம் மற்றும் உத்தியோகத்துல அதீத கவனம் செலுத்தணும். ஒன்பதாவது விஷயம் இது. அடுத்ததா சில விஷயங்களை நீங்களே முன் நின்று நடத்தணும். சின்னதா கூட கவனக்குறைவு இல்லாம பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சின்ன கவனக்குறைவுங்கிறது பல பிரச்சனைகளுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். அடுத்து பத்தாவது, அரசியல் இருக்கவங்களுக்கு நன்மைகள் கூடும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தது 11வது, மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய வகையில சூழ்நிலை இருக்கு. பொது தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்களா, உயர் பதவிகளுக்கு எக்ஸாம் எழுதுறீங்களா அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, வெற்றி உண்டு. அடுத்து 12வது, பெண்களை பொறுத்த வரைக்கும் பிறந்த வீட்டு வழியில இருந்த சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும்.
13வது விஷயம், தொழில புகழும் உயர்வும் உண்டாக போகுது. கலைஞர்களுக்கு போதுமான வருமானமும் பேரும் புகழும் கிடைக்க போகுது. நீங்க பிரபலமாக போறீங்க. பங்கு சந்தை முதலீடுகள்ல லாபம் உண்டு. சிறு தொழில் செய்தாலும் சரி அதை விரிவாக்க முயற்சி செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து 14வது விஷயம், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றபடி புதிய விஷயங்களை மனப்பூர்வமா ஏத்துக்கோங்க. பணி இடங்கள்ல கூட்டு முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து 15வது விஷயம், அடுத்து 2.5 வருஷ காலம் புதிய நட்புல கவனமா இருக்கணும். சகவாச தோஷத்துல அவச்சொல்லுக்கும் இழுக்குகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால உஷாரா இருங்க. புதுசா ஒரு நட்பு வருதா பல மைலுக்கு தள்ளியே வைங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த நட்பு வந்து ஒன்றும் நம்மளை தூக்கி நிறுத்த போறது கிடையாது. உஷார். பழைய நட்பே உங்களுக்கு பகையை ஏற்படுத்தும், பார்த்திருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய செல்வாக்கை சிலர் வந்து தவறா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம நல்லா இருக்கோம், நம்மளை சுத்தி இருக்கவங்க நல்லவங்க அப்படிங்கிறத வந்துட்டு ரிஷபம் வந்துட்டு மாத்திக்கணும். நம்ம மட்டும்தான் நல்லவங்க, நமக்கு நல்லது நினைக்கிறதுக்கு நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அது யாரா வேணா இருக்கட்டுங்க. குடும்பத்தார் கூட கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயத்த மற்றவங்க தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. மற்றபடி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த sani bhagavan வக்ர பயிற்சிங்கிறது நிறைய விஷயங்களுக்கு புரிதலை கொடுத்திருக்கார். புரியாத புதிர்களுக்கு விடையை கொடுக்கிறார். விழிச்சுக்கோங்க, அந்த விளைவை பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திக்கோங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்கு sani bhagavan தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி வக்ர பயிற்சி கொடுக்க போகுதுன்னா, முதல்ல karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இனி சனீஸ்வர பகவானால யோகமான பலன்களை மட்டுமே வழங்க போறார். தொழில் உத்தியோகத்துல விருப்பங்கள் நிறைவேறும், வருமானம் அதிகமாகும். இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. வழக்கமான செயல்பாடுகள்ல கூட முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இது மட்டும் இல்லாம அறிவாற்றல் அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், அரசு வழியில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றியை கொடுக்குது. எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல வரும். தொழில கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. பங்கு சந்தையில எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் ரீதியா எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுது. தொழில் தடைகள் விலகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை உண்டாக்குது. அரசு வழிகள்ல தொழிலுக்காக எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் உண்டு. தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தங்கள் கூட கையெழுத்தாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி மதிப்பு அதிகமாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். இதோட மத்தவங்க விவகாரங்களை தலையிடாம தள்ளி நில்லுங்க. அப்படி தலையிட்டீங்கனாக்கா உங்களுக்கு சிரமங்கள் வரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யறவங்க எச்சரிக்கையா இருங்க. அரசு தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை இருக்குது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது. படிப்பு பொறுத்த வரைக்கும் டாப்புங்க.
அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குன நோய்கள் மருத்துவ சிகிச்சையினால முழுசா குணமாகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட போறீங்க. ஒற்றுமை இருக்குது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் காலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகுது. அடுத்து rohini நட்சத்திரம். தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை சூப்பராகவே இருக்க போகுதுங்க. எல்லாத்துலேயுமே உயர்வை பார்க்க போறீங்க. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம், உத்தியோகத்துல உயர்வு, வேலை தேடுறவனுக்கு வேலை கிடைக்கும், கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாத்தையுமே உயர்வு கொடுக்குதுங்க. ஒட்டுமொத்தமா உடல் நிலையில கூட முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வாழ்க்கை துணை கிட்ட ஒற்றுமை உண்டாக்குறார். நிம்மதியான சூழ்நிலையை உண்டாக்குறார். எல்லாத்துக்கும் மேல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. வருமானம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். உழைப்பால உயர்வை பார்க்க போறீங்க. சமுதாயத்துல மற்றவங்களால மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்டி பார்க்க போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில அதீத வளர்ச்சியை பார்க்க போறீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்த பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம், கூடுதல் பொறுப்பு ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்கு, பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் பழைய வேலை கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வருங்க. சுய தொழில செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். அலுவலக வேலையில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ பொறுப்பு உழைப்பு அதிகமாகும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதால பொது தேர்வு, போட்டித் தேர்வுல அதிக மதிப்பெண்களை பெறலாம். சிலர் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்துல கல்வி கற்கக்கூடிய சூழல் இருக்கு. போட்டித் தேர்வுகளை வெற்றி உண்டு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் மருத்துவ சிகிச்சையால முழுசா குணமாகுது. இயற்கை வைத்தியமே உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கேற்ற பணவரவு குடும்பத்துல இருக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருக்க போறீங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. வேலை தேடுறவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். தள்ளி போன திருமணம் இப்போ நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து mirugasirisham நட்சத்திரம். தொட்டதெல்லாமே வெற்றிங்க. சனீஸ்வர பகவான் அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போறார். யோகத்தையும் போகத்தையும் அதிகரிக்கிறார். தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம், வருமானம் அதிகமாகுது. வக்ர காலத்துல முன்னிருந்த சங்கடங்கள் எல்லாமே அகற்றி வைக்கிறார். நினைச்சது நினைச்சபடி முடித்து வைக்கிறாருங்க. இதோட உங்க நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது. அடுத்து தொழில் ரீதியா வேலை பார்க்குறீங்களா? தனியார் துறையோ அரசாங்க துறையோ விருப்பங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். தொழில பல மடங்கு வளர்ச்சியை பார்ப்பீங்க. பணியாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு. உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலனை அடைய போறீங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்கு முயற்சி செய்றீங்களா? நல்ல வேலை கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் பங்கேற்க போறீங்க.
டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ரொம்ப அவசியம். விளையாட்டு போக்க விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாகுது. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது. உறவுக்காரர்கள் கிட்ட ஒற்றுமை உண்டாகுது. சொத்து சேர்க்கை ஏற்படுது. பழைய கடன் அடைபடும். நினைச்சதை முடிச்சு காட்டுவீங்க. காரிய தடைகள் நீங்குது. தொட்டது பொன்னாகுது. சிலர் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதிகள் பெருகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கையம்மன் மற்றும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு வாழ்க்கையை வளமா மாத்துதுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா அடுத்த 138 நாட்கள்ல சனீஸ்வர பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வசந்த காலத்திற்கான வழியை காட்டியிருக்கிறார். அதுல வாழ்க்கையை மாத்திக்கோங்க, வாழ்ந்து காட்டிக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.